ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு கணக்கான சமையல் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிறந்த நாளையொட்டி தான் இந்த சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு சிக்கன் பிரியாணி செய்து கொடுக்க போகிறோம். இதை யார் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் இருந்த ஒரு சிஸ்டர் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவள் ஏற்கனவே அவளோட முதலாவது மகள்கிட்ட பிறந்த நாள், டயானாவோட பிறந்த நாளுக்கு சாப்பாடு கொடுத்துருந்தா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவளோட ரெண்டாவது மகள்கிட்ட பிறந்த நாளையொட்டி தான் அக்கா சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவளோட பிறந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் தேதி தான் பிறந்த நாள். ஆனால் என்னால் கொடுக்க முடியாமல் போயிட்டேன்டா, தைப்பூசத்தால் என்னால் கொடுக்க முடியாமல் போயிட்டு இன்றைக்கு ரெண்டாம் தேதி அந்த சாப்பாட்டை கொடுக்குறேன். லேட் ஆனதுக்கு சாரி. சரியா, இப்போ இந்த சாப்பாடெல்லாம் கடை கடன்னு செய்து சிக்கன் பிரியாணி எல்லாம் செய்து கொடுக்க போகிறோம். அவளோட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிந்துஜா. சிந்துஜாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Wish happy birthday Sindhuja. நீங்கள் நினைச்ச எல்லாமே உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி நாங்கள் ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் சிந்துஜாக்காக ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அந்தோணியரப்பா கோயிலில் போய் மாலையும் போட்டு மழுதுரியும் கொளுத்த சொல்லியிருக்கிறோம். அதுவும் செய்வேன். அதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சாஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடை கடன்ட்டு சிக்கன் பிரியாணியை செய்யலாம். அங்கே பாருங்க, மாங்காய் காய் காய்க்குது, பிஞ்சு காய்க்குதுங்க, தெரியுதா? பார்த்தீங்களா? இதில் பூக்குது இப்போதான். இதில் இன்னும் இந்த காய் காய்க்கையில் பூ பூக்குது. அங்கே வந்து சின்ன சின்ன காய் காய்ச்சிட்டு வாங்க போய் நாங்கள் பிரியாணியை செய்யலாம். இப்போ அடுப்பை போட்டாச்சு. தாசர் ஒருக்கா கழுவி விடுவோம். கழுவினாங்க, இருந்தாலும் ஒருக்கா பிரியாணிக்கு டாசரை வச்சாச்சு. சூடாட்டும். இப்போ சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன். இது வந்து தேங்காய் எண்ணெய். இதோட பார்த்தீங்கன்னா நெய் சேர்ப்போம். இது ரெண்டும் சூடாட்டுக்கும். இப்போ பட்டை வகையில் சேர்ப்போம். இது கொஞ்சம் பொரியட்டுக்கும். இனி இதோட வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்ப்போம்.
இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இதில் வந்து சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பேருக்கு தான் கொடுக்க சொன்னுவேன். நான் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு கொடுப்பேன். இப்போ இதில் வந்து சிக்கன் பிரியாணிக்கு மிளகாத்தூள், மஞ்சள், மல்லி மல்லித்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, இதோட தயிர், இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேசிக்காய் சேர்ப்போம், தேசி புளி, உப்பு, மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு பிரியாணிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதோட தயிர், தனி மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், இதோட மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இதுக்கும் தேசி காப்புளி விடணும், எடுத்துருக்கிறேன், விடுவோம். இப்போ கலந்து விடுவோம். இது வந்து அந்த எலும்பில்லாத சிக்கனாக எடுத்துருக்கிறேன். இப்போ வதங்கி வருது. இதில் வந்து கஜுவும் ப்ளம்ஸும் கொஞ்சம் சேர்க்குறேன். இதுவும் சேர்ந்து பொரியட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம், விடுவோம். தக்காளி பழம் சேர்ப்போம், வதங்கட்டுக்கும். இப்போ தக்காளி பழம் வதங்குது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி அடிச்சு விடுவோம். ஏண்டா சுடுது வெயில், சரியாண்டா பாருங்க அங்கே கலாண்டுட்டு நல்ல வெயில் அடிக்குது. உங்களோட வெயிலா மழை இருந்தால் கொஞ்சம் அனுப்பி விடுங்கப்பா யாராவது, எங்களுக்கு சரியான வெயிலாக கிடக்கு. இப்போ பாருங்க தக்காளி எல்லாம் வதங்குது நல்லா. இனி இதில் வந்து தனி மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள் இதை கலந்து விடுவோம். தயிரை சேர்ப்போம், கலந்து விடுவோம். இப்போ வந்து மல்லியில் இதோட புதினாயில் கலந்து விடுவோம். இப்போ சிக்கனை சேர்ப்போம். பிரட்டி வச்சுருக்கிறத இது எல்லாத்தையுமே வலிச்சு போடுவோம். இப்போ கலந்து விடுவோம். கொஞ்சம் சிக்கன் மாதிரி இருக்கா? பத்து பேருக்கு தானே பெரிய ஆசரை வச்சா அது கொஞ்சம் மாதிரி இருக்கு. இப்போ
அண்டே மாதிரி அந்த பெரிய டக்ஸன் சிக்கன் அதுல செஞ்சா அப்படி இருக்கு.
அதுலேயோ போடா அம்மா. இப்போ இது கலந்து விட்டுட்டு இப்படியே மூடி வைக்கணும். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சிக்கன்லேயே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வரும். கொஞ்சம் மூடி வைப்போம். அரிசியை கழுவி எடுப்போம். நான் வந்து கீரி சம்பா தான் எடுத்துருக்கிறேன். ஓ இப்போ பாருங்க, தண்ணி எதுவுமே சேர்க்கலை நான். எப்படி வருதுண்டு. இனி வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். நான் எடுத்துருக்கிற அரிசி கலவாக தண்ணி சேர்ப்பேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் படி எடுங்க. ஒரு டம்ளர் அரிசி என்றால் ஒன்றரை டம்ளர் தண்ணி, சரியா? இப்போ அரிசியை சேர்ப்போம். உப்பு சேர்ப்போம். கலந்து விடுவோம். கலந்து விட்டாச்சு. இனி மூடி விடுவோம். இப்படியே பிரியாணி அவியட்டுமா. இங்கால எண்ணெய் சூடாயிட்டு இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவுக்கு பார்த்தீங்களா பொரிக்க போடுவோம். பொறுங்க, கொஞ்சம் கொதி அடங்கட்டும். இதில் பாருங்க, தக்காளி பழம், பச்சை மிளகாய், மல்லியில் பெரிய வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு சம்பலுக்கு. இதுக்கு மிளகுத்தூள், இங்கால தயிர் கொஞ்சம் சேர்ப்போம். இதோட உப்பு சேர்ப்போம். இங்கால சிக்கன் பொரியட்டுக்கும். இனி இதை கலந்து விடுவோம். இந்த மாதிரி நல்லா இந்த வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி கலக்கேக்க உடப்பட்டு வந்துடும். அந்த அந்த அடுக்கடுக்காக தானே இருக்கும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துடும் இப்படி உடப்பட்டு. இப்போ பாருங்கள் எப்படி அவிஞ்சு வருதுண்டு பார்த்தீங்களா. இனி வந்து மல்லியில் போடணும். பாரு, மல்லியில் புதினாயில் இதோட கொஞ்சமாக நெய் சேர்ப்போம்.
இப்போ இதை மூடிட்டு அடுப்பை கொஞ்சம் தணிச்சு விடுவோம். இப்போ தணிச்சு விட்டாச்சு. மீ மீதமும் அவியட்டுக்கும். நீங்கள் விருப்பம் வேண்டாம் ஒரு பெரிய பானையில் சுடு தண்ணி வச்சு மேலே தம் போட போடலாம். விறகு அடுப்பில் வச்சிங்கன்னா தூக்கி நெருப்பை போட்டு அப்படியே அந்த சூட்டில் கூட விடலாம். நான் தணிச்சு விட போகிறேன். கொஞ்சம் தலை பார்ப்போமா. இப்போ சிக்கன் இப்போ பாருங்க, சிக்கன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். இப்போ அடுப்பை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா, சூப்பராக வருது பாருங்கள். இப்படியே இந்த சூட்டுலேயே மூடி விடுவோம். இப்போ இந்த பிரியாணிக்கு ரோஸ் எசன்ஸ் கொஞ்சம் விடுறேன் வாசத்துக்கு, அப்போ நல்லா இருக்கும். வரேன், இப்படியே மூடி விடுவோம். சாப்பாடு எல்லாமே சிந்துஜாட்ட பர்த்டேக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இந்த சாப்பாட்டை கொடுத்த சிந்துஜாட்ட அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சிந்துஜாக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ வாங்க சாப்பாட்டை பார்க்கலாமா? இது பாருங்க, சிக்கன் பிரியாணி, இங்கெல்லாம் வெங்காய சம்பல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, வாழைப்பழம், கேக். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க கடை கடைன்னு சாப்பாடை கட்டலாமா? ம் சிக்கன் பிரியாணியை பாருங்க எப்படி வந்திருக்கண்டு பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருக்கு. கொஞ்சம் விட்டு நான் ஆறட்டுக்கு மண்டு இப்படியே ஒரு சிக்கன் துண்டோட போடணும். சில பேர் எனக்கு சில பேர் இல்லை எல்லாருமே போடுறதுல ஒரு ஒரு கொமன் நேற்று வந்து இருந்துச்சு, சாப்பாடு வந்து நான் குறைய போடுறதுண்டு. நான் சாப்பாடு குறைவாக போடுறதே இல்லை, நல்லா நிறைவாக தான் போடுவேன். வேணுமெண்டா இன்றைக்கி நான் சாப்பாடு கொடுக்கும்போது தாத்தா பாட்டி ஆக்கள்கிட்ட உங்களுக்கு கேட்டு வீடியோ போடுறேன் பாருங்க. நல்லா நிறைவாக தான் போடுவேன். வயசானாக்கள் அவை கணக்காக தான் சாப்பிடுவேன். என்னோட சாப்பாடோட தார ஆக்களோட திருப்தியாக நான் கொடுப்பேன். அதே நேரம் சாப்பிட்ற ஆக்களோட வயிறு நிரம்பக்கூடிய மாதிரி தான் நான் கொடுப்பேன். சரியா? ம் இது பாருங்க வெங்காய சம்பல், இங்கால ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, இனி கேக்கையும் வாழைப்பழத்தையும் நாங்கள் கே கேக்கை டிஷ்யூவில் வச்சு சாப்பாடு எல்லாமே கட்டியாச்சு. இப்போ பாருங்க, இந்த டிஷ்யூவில் வந்து கேக் வைப்போம். இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கு பிறகு கேக், வாழைப்பழம் ரெண்டு ரெண்டு வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போமா.
கேக் எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. ஓ சாப்பிடுங்க. அங்கதான் இருக்கும். சாப்பிடுங்க.
ආ அப்படியா?
பிறந்த நாள் இன்றைக்கு. சிந் சில்லையில் இன்னொரு சிந்துஜான்ற ஒரு பிள்ளைக்கு பிறந்த நாள்.
வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
வாழ்த்துங்க.
சரியாம்மா?
நான் போடுற சாப்பாடு காணுமா உங்களுக்கு? சாப்பிட்றதுக்கு திருப்தியா இருக்கா?
காணும்மா, காணும் காணும்.
காணாடிக்கு சொல்லுங்க.
சரியா?
சாப்பிடுங்க. காணும் தானே நான் போடுறதா?
හලෝ අයියා.
ஓ இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க. நான் போடுற சாப்பாடு காணுமா உங்களுக்கு? போதுமா? தாராளமா வாரேன், சாப்பிடுங்க. ம். அந்த ஐயா கொண்டு
ඔව් අර අර අම්මට දෙන්න ඕන එකක්.
ரெண்டு கொண்டு இருக்காரு.
අර අම්මට එකක් දෙන්න ඕන.
நான் இவராய்
ආ.
முடிஞ்சோ. ஐயா வாங்க. சாப்பாடு வச்சு சாப்பிட்டோம் இருக்கணும் எல்லாரும். எப்படியா இருக்கேன்? தண்ணி நல்லா இருக்கேன். சிந்துஜாட அளவு தெரியாதான் எந்த அளவு இருப்பேன் என்ன அவக்கு மொழுதிரி கொளுத்துரு அவட சைஸுக்கு.
මෙහා පැත්තෙන් යන්න.
ஐயா மேத்தன்
මැද්දටම එහා පැත්ත නගා පල්ලෙහාට බහිනවා. මැද්දට එහා පැත්ත එහා පැත්ත නගා පල්ලෙහාට බහිනවා.
இங்கே.
අන්න.
ஓகே, எல்லாம் கொளுத்தியாச்சு, மாலை போட்டாச்சு. இப்போ நாங்கள் வீட்டை போகிறோம் நண்பர்களே. எல்லாருமே சிந்துஜாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இந்த சாப்பாடை கொடுத்து ஃப்ரான்ஸில் இருக்கிற அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சிந்துஜா, நீங்கள் நினைச்ச எல்லாமே உங்களுக்கு நடக்கணுமென்று நாங்களும் ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். போய்ட்டுடா. அப்படியே நடக்க.